இப்படி இப்படி சொல்லு.
அப்படி எடுத்தா உடையாது.
ம், சரி சரி.
எடுத்தா
செந்தமிழே உயிரே அருந்தேன் செயலினை மூச்சினை உனக்களித்தேன்.
நீங்கள்.
போட்டு ஓடிட்டுமா?
நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வும் நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே.
வீடியோ சரியில்லையே கேமரா.
தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி.
தெரியும்.
முத்தமிழ் மாமன்றம் உலக தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தக்கூடிய இந்த உலக சாதனை நிகழ்வில் இன்று காலை 6 மணி முதல் தொடர்ந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்வில் இந்த கருத்தரங்கிற்கு தலைமை வகித்து சிறப்பாக இந்நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பட்டிமன்ற நடுவர் ஆன்மீக செம்மல் திருமதி புனிதா பாண்டியராஜன் அவர்களே, இந்த கருத்தரங்கில் தொடர்ந்து கலந்து கொண்டு பல்வேறு தலைப்புகளில் தங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை சமர்த்திருக்கக்கூடிய தமிழறிஞர் பெருமக்களே, சிறப்பாக இந்த நிகழ்வில் பல்வேறு உரை வீச்சுகளை வழங்கியிருக்கக்கூடிய அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி கருத்தரங்கில் இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு குறுந்தொகை என்னும் அந்த குளிர் நிலவு என்னும் தலைப்பிற்குள் இறங்குகிறேன். பொதுவாக சங்க இலக்கியம் என்றாலே அது பலருக்கு வேப்பங்காயாக கசக்கும். ஆனால் உண்மையில் அது ஒரு கசப்பு ஒரு நல்ல மருந்து தான். அந்த சங்க இலக்கியத்தில் 8 தொகையும் 10 பாட்டும் மிகச்சிறந்த ஒரு இலக்கியங்கள். அதில் 8 தொகையும் இந்த குறுந்தொகை ஒரு மிகச்சிறந்த அக இலக்கியம். அந்த 8 தொகையை அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த வெண்பாவை அழகாக சொல்லும், நற்றிணை நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லும். இந்த 8 நூல்களில் மற்ற எந்த நூல்களுக்கு இல்லாத ஒரு நல்ல அப்படின்ற ஒரு அடைமொழி இந்த நூலுக்கு இருக்கு. ஏன் இந்த அடைமொழி அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப, இது ஒரு காதல் நூலாக இருந்தாலும் கூட அகநூலாக இருந்தாலும் கூட பல்வேறு வரலாற்று செய்திகளையும் இந்த அகநூல்களையும் பல்வேறு அற செய்திகளையும் இந்த குறுந்தொகை நமக்கெல்லாம் அளித்திருக்கிறது. அதற்காகத்தான் உரையாசிரியர்கள் அப்படி சொல்லியிருப்பாங்க. இந்த குறுந்தொகையை பார்த்தீங்கன்னா பல்வேறு சிறப்புகள் இருக்கு இந்த குறுந்தொகைக்கு. இந்த நூலினுடைய கடவுள் வாழ்த்து பாடலே நீங்க எடுத்து பார்த்தோம்னா, தாமரை புரையும் காமர் சேவடி அப்படின்னு தமிழ் கடவுளாகிய அந்த செவ்வேலை முருகனை வணங்கி தொடங்குகிறது. இந்த கடவுள் வாழ்த்து பாடலுக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு நூல்னா எப்படி இருக்கணும்னு நீங்க நன்னூலார் சொல்லியிருப்பார் பவணந்தி முனிவர். 10 வகை அழகுகளையும் உடையதாக, 10 வகை குற்றமின்றி, 4 பொருளையும் உடையதாக, 32 உத்திகளையும் உடையதாக, 7 வகை மதத்தையும் தழுவி ஒரு நூல் இருக்கணும் அப்படின்னு. இந்த 10 அழகும் 10 வகை அழகும் 10 வகை குற்றமும் இல்லாத ஒரு பாடல் தான் இந்த கடவுள் வாழ்த்து பாடல். பாரதம் பாடிய பெருந்தேவனார் இந்த பாடலை பாடியிருப்பாரு. அப்படிப்பட்ட சிறப்பான பாடலை கொண்டு இந்த குறுந்தொகை இந்த நூலினுடைய துவக்கம் அமைகிறது.